உங்க வாழ்க்கையை மாற்றிவிடும் புத்தரின் தம்மபதக் கதை. ஒரு கிராமத்துல ஒரு ஜென் துறவி இருந்தார். அவருடைய சீடர்கள் எல்லாருமே நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிறைந்து சமாதானமாக இருந்தாலும் ஒருத்தருக்கு மட்டும் மன அமைதி இல்லை. எப்பவுமே பயம், ஒவ்வொரு விஷயத்தையும் அதிகமா யோசிக்கிறாரு. அதுவும் முடிஞ்சு போன விஷயங்களை யோசிக்கிறதே ரொம்ப முக்கியம் என்று நினைச்சு யோசிக்கிறார். மூளைக்கு நிம்மதி கொடுக்காம அவர் நேத்து நடந்ததை இன்னைக்கு நினைக்க, நாளைக்கு நடக்க போறதை இன்னைக்கே கவலைப்பட மனசு சமாதானமாக இல்லை. குரு தன் சீடன் ஒருவன் மன அமைதி இல்லாமல் இருப்பதை கவனித்தார். அவனை அவனது தவறான நிலையை உணர்ந்து மாற செய்ய வேண்டும் என முடிவெடுத்தார். இந்த சீடனுக்கு சரியான பாடம் கத்துக் கொடுக்கிற நேரம் வந்துடுச்சு நினைச்சாரு. அதனால அந்த சீடனை சிறு பயணத்துக்கு தன்னுடன் வருமாறு அழைப்பு. ஒரு நாள் துறவி சீடரை மட்டும் அழைச்சிட்டு பக்கத்து கிராமத்துக்கு நடந்து போனாரு. நடந்து போயிட்டு இருக்கும்போது நடைமுறையில குறுக்கே ஒரு ஆறு வந்துச்சு. அந்த ஆறு கடந்து போனால்தான் அடுத்த கிராமம் அடைய முடியும். துறவி சொன்னாரு, நான் முன்னாடி போறேன், நீ பின்னாடி வான்னு. அப்போதான் ஒரு பெண் ஓடிக்கிட்டு வந்து கதர்றா, தயவு செஞ்சு உதவுங்க சாமி, என் மகனுக்கு உடம்பு சரியில்லை, மாத்திரை வாங்கணும், ஆனா இந்த ஆறு கடக்க முடியல. துறவி அவளை பார்த்தார். உடனே அந்த பெண்ணை தோளிலே தூக்கிக்கிட்டு ஆற்றை கடக்க ஆரம்பிச்சாரு. சீடர் அதை பார்த்துட்டு அதிர்ச்சியிலே ஆழ்ந்துட்டாரு. துறவியின் மனசுக்குள்ள ஓடும் கேள்விகள் அந்த ஆற்றின் வேகத்தை விட அதிகமானது. என்னது, நம்ம ஆசான் ஒரே தவம் தவம்னு சொல்லிட்டு பொண்ணை தூக்கிக்கிட்டு ஆற்ற கடக்கிறாரா? அது நம்ம துறவிதானா? ஒரு துறவி எந்த பெண்மணியையும் தொடக்கூடாது. ஆனா ஆறு கடந்து அந்த பெண்ணை துறவி கீழே இறக்கினாரு. அவங்க நன்றி சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனா சீடர் மட்டும் அவ்வளவு நேரம் இதையே நினைச்சிட்டு மனசுக்குள்ள தாங்க முடியல. குருக்கிட்ட எப்படி நீங்க துறவியா இருந்து பெண்ணை தொடலாம், நீங்க என்ன சொல்லி கொடுத்தீங்க, நம்ம விதிப்படி இது கிடையாதே, ஏன் இது செய்தீங்கன்னு கேட்கவும் பயந்தான் சீடர். ஆனா அதோட அந்த நிகழ்வை விடல சீடர். நம்ம சீடர் தான் முடிந்து போனதே முக்கியம்னு அதையே யோசிக்கிற ஆளு இல்லையா? எப்படி ஒரு துறவி இப்படி செய்யலாம்? அவரே கற்பிப்பதற்கு மாறாக நடந்துக்கிறாரு. மண்டை முழுவதும் பாரமா இருக்கு. துறவி நம்ம குரு பெண் எப்படிதான் தொடலாம், அது வேணான்னு வந்ததன் காரணமே தானே துறவியின் அர்த்தம் என மண்டை முழுவதும் பாரமா இருக்கு. குரு எப்படி பெண்ணை தொடலாம், அவரை வேற எப்படியாவது போக சொல்ல வேண்டியதானு பல கேள்வி பாரங்கள் துறவி மண்டைக்குள்ள ஆறாக தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்க, இதுக்கு அப்புறமும் முடியாது, நம்ம குரு கிட்ட கேட்டிட வேண்டியதா, ஒரு பெண்ணை தொடல மனதளவும் நினைக்க கூட கூடாதுன்னு சட்டத்தை சொன்ன நீங்க எப்படி பெண்ணை தூக்கலான்னு கேட்டுட்டாரு குரு கிட்ட.
குரு துறவி சிரிச்சாரு. நான் அந்த பொண்ணை ஆறு கடக்கிறதுக்காக தூக்கினேன். ஆறு கடந்து விட்டதும் அவளை கீழே இறக்கிட்டேன். ஆனா நீ மட்டும் இன்னும் உன் மனசுல அந்த நிகழ்வை இந்த நிமிடமும் தூக்கிக்கிட்டு போயிட்டு இருக்க. நீ அந்த பாரத்திலேயே மாட்டிக்கிட்ட. அதனால எத்தனையோ அழகான விஷயங்களை இழந்துட்டே. நம்ம ஆறு கடந்த பிறகு அந்த கிராமம் எவ்வளவு அழகு தெரியுமா? நான் கவனித்து ரசிச்ச. மயில்கள் ஆடியது, மரத்துல குருவிகள் பாடியது, யானை கூட்டம் தன் குடும்பத்தோடு நடந்தது, வாத்து நீர்ல போன அழகு. ஆனா ஒன்னும் நீ கவனிக்கல. நீ மட்டும் இவர் எப்படி தூக்குனார், எப்படி ஒரு துறவி தூக்கலான்னு நீ இந்த யோசனைய தூக்கிட்டே இருந்திருக்க. சரி, அந்த பெண்ணை ஏன் என்ன தூக்க சொல்லல? ஒரு குருவானவர் சீடரதான வேலை வாங்கணும்னு கூட ஏதாவது யோசிச்சியா? நான் விலை மதிக்க முடியாத மகிழ்ச்சியும் மன அமைதியும் அந்த பயணத்தில் அடைந்தேன். நான் அடைந்ததை உன் சிந்தனை உன் நிம்மதியையும் மன சந்தோஷத்தையும் அழிச்சிட்டு இருக்கு. சிந்தனையால் மன அமைதி மகிழ்ச்சி இழந்த அந்த துறவிக்கு மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை பார்த்த உங்களோடும் எனக்கும் புத்தர் சொல்லும் வாழ்க்கை பாடம். ஆபத்து காலத்தில் இருக்கும் ஒருவருக்கு உதவுவது கடவுளுக்கே உதவி செய்வது போல. அதில் ஆண் பெண் ஆடு மாடு என வேறுபாடு அறிந்து உதவுதல் உதவியே கிடையாது. சாதாரணமாக மனிதனாக இருந்து உதவாதவர் கூட உயிரோடு வாழ்பவர் அல்ல, இறந்தற்கு சமமாகும் சீடரே. என்னை வேற நீ குரு என்று நம்பி உயர்ந்த இடத்தில் வைத்து பார்க்கிறார். நான் உதவாமல் இருக்கலாமா? மனசுக்குள்ள சுமந்துட்டு இருந்தா நம்ம இப்போ இருக்கும் மகிழ்ச்சியையும் நிகழ்கால மன நிம்மதியையும் இழந்துடுவோம். தோல்வி, கஷ்டம் தான் வாழ்க்கை என்பது தவறு. ஒண்ணுமே நிரந்தரமில்லை. அத மனசுக்குள்ள சுமக்கிறதே உண்மையான தண்டனை. இந்த கதையை கேட்ட பிறகு நீங்க கடந்த கஷ்டங்களை இன்னும் மனசுக்குள்ள வச்சு சுமக்க மாட்டீங்கன்னு நம்புறேன். முடிஞ்சு போனது முடிஞ்சே போனதுதான், மாத்த முடியாது. வெற்றிக்காக நம்பிக்கையோட உழைச்சா கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். மனம் எங்கு வேண்டுமானாலும் விரைவாகச் செல்லும். தனக்கு பிடித்தவற்றை இறுக்கமாக பற்றிக் கொள்கிறது. மனதை கட்டுப்படுத்தினால் மகிழ்ச்சி கிடைக்கும். அதை முழுமையாக கட்டுப்படுத்தினால் வாழ்வு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கும். நன்றாக கட்டுப்படுத்தப்பட்ட மனமே உண்மையான மகிழ்ச்சியை தரும்.